எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பன்னிரெண்டாம் வகுப்பு வரலாறு பாடம் ஆறு, தேசியவாத அரசியலில் வகுப்புவாதம். தேசியவாத அரசியலில் வகுப்புவாதம் இந்த பாடத்திற்கான புக் பேக் கொஸ்டினில் சரியான விடையை தேர்ந்தெடுக்கும் என்பதுக்கு நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். கேள்வி பதில் நாம் பார்க்க போகிறோம். நல்லா கவனிங்க, ஒவ்வொரு கேள்வி ரொம்ப முக்கியம். முதல் கேள்வி, முகலாயர் காலத்தில் அலுவலக மற்றும் நீதிமன்ற மொழியாக விளங்கியது எது? முகலாயர் காலத்தில் அலுவலக மற்றும் நீதிமன்ற மொழியாக விளங்கியது எது? ஆப்ஷன் இ பாரசீகம். பாரசீகம். அடுத்து இரண்டாவது கேள்வி, லண்டன் பிரிவி கவுன்சிலில் இடம்பெற்ற முதல் இந்தியர். லண்டன் பிரிவி கவுன்சிலில் இடம்பெற்ற முதல் இந்தியர் சையத் அமீர் அலி. சையத் அமீர் அலி. அடுத்து மூன்றாவது கேள்வி, கூற்று காரணம். கூற்று, ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவதில் வங்காள அரசாங்க ஆணை இஸ்லாமிய தொழில் வல்லுநர் குழுக்களுக்கிடையே ஐயங்களை ஏற்படுத்தியது. கூற்று சரி. காரணம், அவ்வாணை உருது மொழி பாரசீக அரபி எழுத்து முறைக்கு பதிலாக இந்தியை கொண்டு வந்தது. காரணமும் சரி. கூற்று சரி, காரணம் கூற்றை விளக்குகிறது. அடுத்து நான்காவது கேள்வி, இரு நாடு கொள்கையை முதன் முதலில் கொண்டு வந்தவர். இரு நாடு கொள்கையை முதன் முதலில் கொண்டு வந்தவர் சர் வாசிம் ஹசன். சர் வாசிர் ஹசன். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் நடைபெற்ற தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் நடைபெற்ற தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. ஏழு மாகாணங்கள். ஏழு மாகாணங்கள். அடுத்த ஆறாவது கேள்வி, காங்கிரஸ் ஆட்சி முடிவுக்கு வந்த நாளினை முஸ்லீம் லீக் மீட்பு நாளாக கொண்டாடியது. காங்கிரஸ் ஆட்சி முடிவுக்கு வந்த நாளினை முஸ்லீம் லீக் மீட்பு நாளாக கொண்டாடியது. இருபத்தி இரண்டு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. இருபத்தி இரண்டு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. அடுத்து ஏழாவது கேள்வி பாருங்க. இந்த கேள்வி அடிக்கடி கேட்பாங்க. அதாவது பப்ளிக் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி போட்டித் தேர்வுகள்லேயும் அடிக்கடி கேட்கக்கூடிய இந்த பொறுத்துக பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். பின்வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்க. அன்னி பெசன்ட் பிரம்மஞான சபை, சையத் அகமது கான் அலிகார் இயக்கம், கிலாபத் இயக்கம் அலி சகோதரர்கள், சுத்தி இயக்கம் தயானந்த சரஸ்வதி. தயானந்த சரஸ்வதி. அன்னி பெசன்ட் பிரம்மஞான சபை, சையத் அகமது கான் அலிகார் இயக்கம், கிலாபத் இயக்கம் அலி சகோதரர்கள், சுத்தி இயக்கம் தயானந்த சரஸ்வதி. ஆப்ஷன் ஆ. அடுத்து எட்டாவது கேள்வி, பின்வரும் கூற்றுகளிலிருந்து சரியானவற்றை தேர்வு செய்க. பின்வரும் கூற்றுகளிலிருந்து சரியானவற்றை தேர்வு செய்க. அலிகார் இயக்கத்தை தோற்றுவித்த சர் சையத் அகமது கான் தொடக்கத்தில் காங்கிரஸை ஆதரித்தார். கூற்று தவறு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் தோற்றுவிக்கப்பட்ட பஞ்சாப் இந்து சபையானது இந்து மத வகுப்புவாத அரசியலுக்கு அடித்தளமிட்டது. சரி. கூற்று ஒன்று தவறு, இரண்டு சரி. ஆப்ஷன் இ. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, எப்போது முஸ்லீம் லீக் நேரடி நடவடிக்கை நாளை அனுசரித்தது? எப்போது முஸ்லீம் லீக் நேரடி நடவடிக்கை நாளை அனுசரித்தது? பதினாறு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. பதினாறு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. அடுத்து வேவல் பிரபுவிற்கு பின்னர் பதவியேற்றவர். வேவல் பிரபுவிற்கு பின்னர் பதவியேற்றவர் மவுண்ட் பேட்டன். மவுண்ட் பேட்டன் பிரபு. அடுத்து பதினொன்றாவது கேள்வி, கூற்று காரணம்.
பிரிட்டிஷ் அரசாங்கம் வகுப்புவாதத்தை வளர்க்கவும் பரப்பவும் பின்பற்றியது தனி தொகுதி கொள்கை. சரி. மக்கள் இரண்டு தனி தொகுதிகளாக பிரிக்கப்பட்டதால் வகுப்புவாத அடிப்படையிலேயே வாக்களித்தனர். சரி. கூற்று சரி. காரணம் கூற்றை விளக்குகிறது. கூற்று சரி, காரணம் கூற்றை விளக்குகிறது. அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி. பின்வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். இந்த பொறுத்துக்கவும் அடிக்கடி கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்து மத மறுமலர்ச்சி, ஆரிய சமாஜம், கலிஃபா பதவி ஒழிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு. அடுத்து லாலா லஜபதி ராய் இந்து முஸ்லிம் மாகாணங்களாக பஞ்சாப் பிரித்தல். ராஷ்டிரிய சுயசேவா சங்கம் எம் எஸ் கோல்வாக்கர். ராஷ்டிரிய சுயசேவா சங்கம் M S Golwalkar. Option E இரண்டு மூன்று நான்கு ஒன்று. இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்த்தது தேசியவாத அரசியலில் வகுப்புவாதம் என்ற பாடத்திற்கான அப்ஜெக்டிவ் கொஸ்டின், சரியான விடையை தேர்ந்தெடுத்தல். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம இந்த காணொலியை உங்க நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.